இன்னமல் அமாலு பின்னியாத். ஒவ்வொரு மனிதர்கள் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே அவர்களுடைய எண்ணத்தை பொறுத்தது. இன்ன திமாஅக்கும் வ அம்வாலக்கும் ஹராமுன் அலைக்கும் கஹுர்மதி யௌமிக்கும் ஹாதா ஃபீ ஷஹ்ரிக்கும் ஹாதா ஃபீ பலதிக்கும் ஹாதா. அடுத்த மனிதனை அநியாயமாக கொலை செய்யறது, அடுத்த மனிதர்களுடைய பொருள்களை சொத்துக்களை அநியாயமாக அபகரிக்கிறது ஹராமுன் அலைக்கும், அல்லாஹ் உங்களுக்கு ஹராமாக்கி வச்சிருக்கு. லவ் அன்ன அஹ்லஸ் ஸமாஇ வல் அர்த் இஜ்தமஉ அலா கத்லி முஸ்லிமின், வானம் பூமியில இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் சம்பந்தப்படுறாங்க ஒரு முஸ்லிம கொல்லக்கூடிய விடயத்துல. பொறுப்புதாரி அல்லாஹ்ட கட்டளையை கொண்டு உங்களைய வழி நடத்துறாரு என்று சொன்னா ஃபஸ்மஉ லஹு வ அதீஉ, அவருக்கு நீங்க கட்டுப்படுங்க.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. فقد قال الله تعالى في كلامه العزيز وفرقانه المجيد بعد أن أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إنما أنا بشر مثلكم يوحى إلي أنما إلهكم إله واحد، فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا. صدق الله العلي العظيم. عن جابر رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال: إن دماءكم وأموالكم حرام عليكم كحرمة يومكم هذا في شهركم هذا في بلدكم هذا، أو كما قال عليه الصلاة والسلام. رواه مسلم. அனைத்து புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய அல்லாஹுக்கே உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சலவாத்தும் சலாமும் எங்கள் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மதுல் முஸ்தபா அஹ்மதுல் முஜ்தபா சையீதுல் கவுனைன் ஹாத்தமுன் நபியீன் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரினுடைய பரிசுத்தமான மனைவியர்கள், அவர்களுடைய குடும்பத்தார்கள், மேலும் ஹஸரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு வாழ்க்கையையும் வார்த்தையையும் அணுவணுவாக பின்பற்றி நடந்த உத்தம சஹாபாக்கள், கியாமத்து நாள் வரக்காட்டி வரக்கூடிய முஸ்லிமான முஃமினான அனைத்து ஆண்கள் பெண்கள் மீதும் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா என்றென்றும் உண்டாக்கி அருள்வானாக. புனித ஜும்ஆவுக்காக வேண்டி அல்லாஹ்னுடைய பள்ளியிலே இஅ்திகாஃப் நியத்தோடு அமர்ந்திருக்கக்கூடிய அல்லாஹ்னுடைய நல்லடியார்களே, எந்த நேரத்திலையும் எந்த சந்தர்ப்பத்திலையும் படைச்ச ரப்பு அல்லாஹுவை பயந்து கொள்ளுமாறு முதலாவதாக எனக்கும் அதற்கு பின்னால் உங்களுக்கும் தக்வாவை கொண்டு வசியத்தும் நசீஹத்தும் செஞ்சு கொள்கிறேன். அன்புக்குரிய அல்லாஹ்னுடைய நல்லடியார்களே, அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா இந்த உலகத்தில் பல ஆயிரக்கணக்கான படைப்புகளை படைச்சிருக்கிறான். அந்த எல்லா படைப்புக்கும் சொந்தக்காரன் ஹாலிக், மாலிக், ராசிக், ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான். அன்புக்குரிய அல்லாஹ்னுடைய நல்லடியார்களே, இந்த பல கோடிக்கணக்கான படைப்புகளுக்கு மத்தியில் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா தன்னுடைய குர்ஆன்ல கூறுகிறான், வலகத் கர்ரம்னா பனி ஆதம், ஆதமுடைய மக்களை நாங்கள் கண்ணியப்படுத்தி வச்சிருக்கிறோம். ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான படைப்புகள் இந்த உலகத்தில் படைக்கப்பட்டாலும் அல்லாஹ்வால கண்ணியப்படுத்தப்பட்ட ஒரு படைப்பு ஆதமுடைய மகன் மனிதர்களாக இருக்கிறார். ஆக அன்புக்குரிய அல்லாஹனுடைய நல்லடியார்களே, இந்த மனிதர்கள் இருந்து அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா நபிமார்களை தேர்ந்தெடுத்தார். இந்த நபிமார்கள் இருந்து அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா ஹஸரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எல்லா நபிமார்களை விடவும் சிறந்தவராக தேர்ந்தெடுத்தார். இது எங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விடயம்தான். எனவே அன்புக்குரிய அல்லாஹனுடைய நல்லடியார்களே, அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா எந்த நபிமார்களோடையும் இல்லாத ஒரு இரக்கம், எந்த நபிமார்களோடையும் நடந்து கொள்ளாத ஒரு முறையில் ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஹஸரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட நடந்திருக்கிறார். அந்த அடிப்படையில் அன்புக்குரிய அல்லாஹனுடைய நல்லடியார்களே, ஒரு மனிதரோட ஒரு நண்பரோட எங்களோட நேசம் கூடிச்சிண்டா நாங்கள் என்ன செய்வோம்? எங்களையால் ஏழுமான உதவிகளை, எங்களுக்கு விருப்பமான விடயங்களை அந்த நண்பருக்கு அந்த மனிதருக்கு நாங்கள் செய்வோம். இது மாதிரி அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அதிகமான நலவுகளை, அதிகமான பாக்கியங்களை, ஒரு கட்டத்தில் யாருக்குமே கொடுக்காத சில பாக்கியங்கள் ஹஸரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் நபியோடு வச்சிருக்கிற முஹப்பத்தின் காரணமாக கொடுத்தார். ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, முஸ்லீமில் வரக்கூடிய ரிவாயத், ஃபுத்தில்து அலல் அம்பியாஇ பிசித்தி,
ஏனைய எல்லா நபிமார்களையும் விடவும் அல்லாஹ் எனக்கு விசேஷமான 6 தன்மைகளை தந்திருக்கிறான். அதில் ஒன்று உஅதீது ஜவாமி அல் கலிம், அல்லாஹ் எனக்கு சொல்வன்மையை தந்திருக்கிறான். சொல்வன்மை. வனுசிர்து பிர்ருஅப், என்னுடைய படையை கொண்டு ஏண்ட படையினுடைய பயத்தை காஃபிர்களோட உள்ளத்தில் போட்டே அல்லாஹ் எனக்கு வெற்றியை தந்துடுவான். வஉஹில்லத் லியல் கனாயிம், கனீமத் பொருட்கள் இருக்குது, அதை அல்லாஹ் எனக்கு ஹலாலாக்கி தந்திருக்கிறான். இதுக்கு முன்னால் வந்த எந்த நபிக்கும் அதை அல்லாஹ் ஹலாலாக்கி கொடுக்கல. வஜுஇலத் லியல் அர்து தஹூரன் வ மஸ்ஜிதா, இந்த முழு உலகத்தையும் அல்லாஹ் தொழக்கூடிய விடமாக எனக்கு மாற்றி தந்திருக்கிறார். வ உர்சில்து இலல் ஹல்கி காஃபா, நான் முழு மனித சமுதாயத்துக்கு மட்டுமில்லை, அல்லாஹ்வால படைக்கப்பட்ட எல்லா படைப்பினங்களுக்கும் நபியாக நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன். மனிதர்களுக்கு, ஜின்களுக்கு, மிருகங்களுக்கு, பறவைகளுக்கு, மலைகளுக்கு, எல்லாத்துக்கும் நான் நபியாக அனுப்பப்பட்டிருக்கிறேன். வஹுதிம பியன் நபியூன், என்னை கொண்டு அல்லாஹ் இந்த நபியினுடைய அந்த பரம்பரையை அதுக்கு முற்றுப்புள்ளி வச்சிட்டான். எனக்கு பின்னால் ஒரு நபி வாரதில்லை. இப்படி அல்லாஹ் எந்த நபிக்கும் கொடுக்காத எனக்கு 6 தன்மையை தந்திருக்கிறான் என்று சொல்லி ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அந்த அடிப்படையில் அன்புக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஹஸரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதலாவது சொன்னது என்ன தெரியுமா? உதீது ஜவாமிஅல் கலிம், எனக்கு அல்லாஹ் நாவன்மையை தந்திருக்கிறான், சொல்வன்மையை தந்திருக்கிறான். அதாவது ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வார்த்தை தான் சொல்லுவாங்க. அந்த வார்த்தை மக்கள் அவசரமாக விளங்கிடுவாங்க, நபியவங்க இதைத்தான் சொல்ல வாராங்க. அதே நேரம் அந்த வார்த்தைக்குள்ளுக்க பல கருத்துகள் இருக்கு. ஒரு வார்த்தை தான், என்ன சொல்ல வாராங்க என்றதும் விளங்கிடும். அதே நேரம் அதுக்குள்ளுக்க பல கருத்துகள் இருக்கிறதையும் மனிதர்கள் உணர்வாங்க. உதாரணத்துக்கு சொல்ல போனால் ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ் சொல்லிக்கிறாங்க, இன்னமல் அஅமாலு பின்னியாத், இன்னமல் அஅமாலு பின்னியாத், அமல்கள் எல்லாமே, ஒவ்வொரு மனிதர்கள் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே அவர்களுடைய எண்ணத்தை பொறுத்தது, நீயத்தை பொறுத்தது என்று சொல்லி ஹசரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிக்கிறாங்க. அப்போ இந்த ஒரு வார்த்தை தான், இது ஒரு வார்த்தை, இன்னமல் அஅமாலு பின்னியாத். எந்த அளவுக்கு என்று சொன்னால் உலமாக்கள் சொல்கிறாங்க, இந்த ஒரு ஹதீஸை வச்சு எத்தனையோ உலமாக்கள் இந்த ஹதீஸுக்கு கீழால எத்தனையோ கிதாபுகள் எழுதியிருக்கிறான். ஒரு வார்த்தை, அந்த ஒரு வார்த்தைக்கு கீழே பல கிதாபுகள், பல புத்தகங்கள் வந்திருக்குது என்று சொல்லி உலமாக்கள் சொல்கிறாங்க.
அப்போ நபியவங்களோட ஒரு வார்த்தை அதுக்கு கீழால பல அர்த்தங்கள், அதே நேரத்தில் நபியவங்க என்ன சொல்ல வாராங்கன்றதையும் விளங்கி கொண்டுடுவாங்க மக்கள். இந்த அடிப்படையில் ஹசரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய எத்தனையோ வார்த்தைகளை அவங்க நபியாக வாழ்ந்த அந்த 23 வருடத்துக்குள்ளுக்க மக்களுக்கு போதனைகளாக செஞ்சுட்டு போய்த்திருக்கிறாங்க, கொடுத்துட்டு போய்த்திருக்கிறாங்க. பொக்கிஷங்களாக மக்களுக்கு எடுத்துக்கோங்க என்று சொல்லி நபியவங்க கொடுத்து போன எத்தனையோ வார்த்தைகள் இருக்குது. அப்படி ஹசரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய பொன்னான முபாரக்கான அந்த அவங்களோட வாயிலிருந்து வெளியாகிய பல கருத்துகள் உள்ள வார்த்தைகள், பிரசங்கங்கள், ஹதீஸ்கள்ல இருந்தும் சில நிகழ்வுகள் தான் ஹசரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கடைசி ஹஜ்ஜி, அது ஹஜ்ஜத்துல் வதா என்று சொல்லுவாங்க, அதாவது பிரியாவிடை ஹஜ்ஜி என்று சொல்லி சொல்லுவாங்க. அந்த ஹஜ்ஜில் ஹசரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய உம்மத்தினர்களுக்கு அவங்க விட்டுட்டு போன சில வார்த்தைகள், சில ஹதீஸுகள், சில ஹுத்துபாக்கள், பலவிதமான அர்த்தங்கள் கொண்ட சின்ன சின்ன வார்த்தைகள் ஹசரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டு போனாங்க. அந்த அடிப்படையில் ஹசரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரே ஒரு ஹஜ்ஜி தான் செஞ்சாங்க, அதுதான் கடைசி ஹஜ்ஜி. அதே நேரம் அந்த ஹஜ்ஜில் வச்சு, அந்த அரஃபாவினுடைய மைதானத்தில் வச்சு ஹசரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுக்கு ஒரு ஹொத்துபா செஞ்சாங்க, ஒரு நீண்ட ஹொத்துபா. அதில் அழகான உபதேசங்கள் செஞ்சாங்க. எந்த அளவுக்கு என்று சொன்னால் உலமாக்கள் சொல்கிறாங்க, ஹசரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல வச்சு பேசினது கிட்டத்தட்ட 20 தலையங்கங்களுக்கு கீழால பிரிக்கலாம். ஒவ்வொரு விடயங்கள் பேசினாங்க, அந்த ஒவ்வொரு விடயத்தையும் 20 தலையங்களுக்கு கீழால பிரிக்கலாம். அதை எல்லாத்தையும் சொல்றது எங்களுக்கு நேரம் போதாது. ஆனால் அதில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன சில விடயங்கள் இருக்குது எங்களோட வாழ்க்கைக்கு இந்த காலத்தில் தேவையான விடயம். அதே நேரம் இந்த மாதத்தில் நாங்கள் அதை சொல்கிறது அதுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. ஏன் ஹசரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜுடைய மாதத்தில் அரஃபாவினுடைய தினத்தில் தான் அந்த ஹுத்துபாவை செஞ்சாங்க. அந்த ஹுத்துபாவை செய்கிற நேரத்தில் நபி அவங்க சொல்லிட்டு போனாங்க என்ன தெரியுமா? முதலாவது ஆரம்பித்தது எப்படி தெரியுமா? ஏ மக்களே, ஏ மக்களே, நல்லா கேட்டுக்கோங்க, நல்லா விளங்கிக்கோங்க. இதுக்கு பின்னால் இந்த இடத்துல இருந்து இந்த நபி இந்த மாதிரி ஒரு ஹொத்துபாவை செய்வாரோ தெரியாது, கடைசி ஹொத்துபாவாக இருக்கலாம் இந்த இடத்துல, அதனால் நான் சொல்கிறத நல்ல கவனமாக கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹசரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதலாவது ஆரம்பித்தாங்க. சொன்னாங்க, ஹசரத் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, முஸ்லீமில் வரக்கூடிய ரிவாயத், நபி அவங்களோட முதலாவது வார்த்தை என்னது? இன்ன திமாஅக்கும் வ அம்வாலக்கும் ஹராமுன் அலைக்கும் கஹுருமதி யௌமிக்கும் ஹாதா ஃபீ ஷஹ்ரிக்கும் ஹாதா ஃபீ பலதிக்கும் ஹாதா. நபி அவங்க சொன்னாங்க, உங்களுடைய இரத்தம், உங்களுடைய இரத்தம், உங்களுடைய பொருட்கள், அதாவது அடுத்த மனிதனை அநியாயமாக கொலை செய்கிறது, அடுத்த மனிதர்களுடைய பொருள்களை சொத்துக்களை அநியாயமாக அபகரிக்கிறது ஹராமுன் அலைக்கும், அல்லாஹ் உங்களுக்கு ஹராமாக்கி வச்சிருக்கிறான். இது ஹராம், கிட்டையும் போகக்கூடாது. அன்புக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, கவலையான ஒரு விடயம் என்னது? இன்றைக்கு கொலை என்றது இந்த காலத்தை பொறுத்தவரையில் ஒரு சர்வ சாதாரணமாக நடக்குது. யாரு வேண்டாலும், எந்த வயசினர்கள் வேண்டாலும், எப்படியாப்பட்டவர்கள் வேண்டாலும், என்ன சின்ன சின்ன காரணங்களாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அது பெய்த்து முடிகிறது கொலையிலையாக இருக்குது. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, கொலை செய்கிறதுன்றது மிகப்பெரிய ஹராம், அது மிகப்பெரிய பாவம். எந்த அளவுக்கு என்று சொன்னால் ஹதீஸ்களில் வருது, தபரானியில் வரக்கூடிய ரிவாயத், ஹஸரத் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, நபியவங்களோட காலத்தில் ஒரு மனிதர் கொலை செய்யப்பட்டார். ஒரு மனிதர் கொலை செய்யப்பட்டார். ஆனால் அது அவரை யாரு கொண்டேன்னு தெரியாது, அவரை யாரு கொண்டேன்னு தெரியாது. நபி அவங்களுக்கு கோபம் வந்துச்சு. கோபம் வந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பர்ல ஏறி சொன்னாங்க, நான் உங்களுக்கு முன்னால் இருக்கிற நேரத்திலேயே நீங்கள் கொலை செய்கிறீங்களா? நீங்கள் கொலைக்கு தயாராகிட்டீங்களா? ஒரு மனிதரை கொண்டுட்டீங்களா? இது எப்படிப்பட்ட பாவம் என்று சொன்னா, லவ் அன்ன அஹ்லஸ் ஸமாஇ வல் அர்ல் இஜ்தமஉ அலா கத்லி முஸ்லிமின், வானம் பூமியில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் சம்பந்தப்படுறாங்க ஒரு முஸ்லிமை கொல்லக்கூடிய விடயத்தில். போனது ஒரு உசுறு தான், அந்த உசுறு போறதுக்கு முழு உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களும் சம்பந்தப்படுவார்கள் என்று சொன்னா, லஅஸ்ஸபஹுமுல்லாஹு பிலா அததின் வலா ஹிசாபின், அல்லாஹ் அந்த எல்லா மனிதர்களையும் தண்டிப்பான், அல்லாஹ் அந்த எல்லா மனிதர்களுக்கும் தண்டனை கொடுப்பான். பிலா அதத், எத்தனை பேர் அந்த கொலைக்கு சம்பந்தப்பட்டாலும் பிரச்சனை இல்லை. வலா ஹிசாப், கேட்கறதும் இல்லை. ஏன் கொண்டீங்க, ஏன் கையை வச்சிங்க, ஏன் வாழை தூக்கினீங்க, கேட்கிறதே இல்லை. அல்லாஹ் அவர்களை தண்டிக்கிறதே தான் என்று சொல்லி ஹசரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அதே நேரம் அன்புக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நபியவங்களோட காலத்தில் நடந்த ஒவ்வொரு விடயங்களும் ஆச்சரியம். அது மக்களுக்கு ஒரு புத்திமதி. எந்த அளவுக்கு என்று சொன்னால், அது நடக்க வைக்கிறது அல்லாதான், அதை உருவாக்குறது அல்லாதான், அதுக்குரிய தண்டனைகளை முடிவு செய்கிறதும் அல்லாதான். அதை முடிவு செய்கிறது ஏன் தெரியுமா? பின்னால் வரக்கூடிய சமுதாயம் விளங்கி கொள்ளணும், படிப்பினை பெறணும், படிப்பினை பெறணும். முஹல்லிம் இப்னு ஜஸ்ஸாமா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, இந்த சஹாபியை ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு போருக்காக வேண்டி அனுப்பி வச்சாங்க. இவர் போன நேரத்தில் இவர் எந்த ஊருக்கு போனாரோ அந்த ஊரில் இவருக்கு தெரிஞ்ச ஒரு மனிதர் இருக்கிறார்.
அவரோட இந்த முஹல்லிம் இப்னு ஜஸ்ஸாமா என்று சொல்லக்கூடிய சஹாபி ஏற்கனவே ஒரு கோபம் ஒன்று இருக்குது. இவர் வந்தார், ரசூலுல்லாஹ் போருக்காக வேண்டி அனுப்பிக்கிறாங்க, ஆனால் நான் முஸ்லீம், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று சொல்லி சலாம் சொன்னாங்க. இவர் இதை சந்தர்ப்பமாக எடுத்தார். நபியவங்க போருக்கு தான் அனுப்பிக்கிறாங்க, அதனால் இந்த இடத்துல இவரை கொண்டுரலாம். ஆனால் அவர் முஸ்லிம் என்றதை தெரிவித்ததுக்கு பின்னாலேயும் இவர் என்ன செஞ்சார், இவர்கிட்ட கையில் இருக்கக்கூடிய அந்த ஆயுதத்தால் இந்த சஹாபியை கொண்டு போட்டார். அதுக்கு பின்னால் என்ன நடக்குது, இந்த விடைய ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கக்கிட்ட போகுது. போன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தெரிய வந்ததுக்கு பின்னால் இந்த சஹாபி கவலைப்படுறாரு. நபி அவங்கக்கிட்ட போய்த்து, யா ரசூலல்லாஹ், எனக்காக வேண்டி இஸ்திக்ஃபார் செய்யுங்க, தெரியாமல் நடந்துருச்சு. நபி அவங்க சொன்னாங்க, லா கஃபர் அல்லாஹு லக், உங்களுக்கு பாவ மன்னிப்பு இல்லை, நீங்கள் இங்கேருந்து பெய்த்திருங்க. அந்த சஹாபி அப்படியே போகிறாரு. உலமாக்கள் எழுதுறாங்க, கன்ஸில் வரக்கூடிய ரிவாயத்தின்னு நினைக்கிறேன், சொல்லுறாங்க, இவர் அந்த இடத்துலேருந்து பெய்த்து ஒரு 7 நாள் ஆகல வஃபாத் ஆகிட்டாரு. இவர்ட ஜனாசா அடக்கம் செய்யப்படுது. சஹாபாக்கள் வந்து நபி அவங்கள்ட்ட முறைப்பாடு செய்கிறாங்க, யார சொல்லலாம், இந்த சஹாபியை நாங்கள் அடக்குறோம், ஆனால் இவர்ட அந்த மையத்தை ஜனாசாவை பூமி ஏற்றுக்கொள்ளுது இல்லை, வெளியே துப்புது, வெளியே அனுப்புது, இவரை எடுக்கிறதுக்கு மறுக்குது யார சொல்லல்லா. ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இந்த உலகத்தில் இவரை விட பெரும் பெரும் பாவம் செஞ்ச எத்தனையோ மக்கள் வாழ்ந்துட்டு மௌத்தாவிட்டாங்க. அவங்க எல்லாத்தையும் இந்த பூமி கபூல் செஞ்சுதான் இருக்குது. இவரை ஏன் கபூல் செய்யலை என்று சொன்னா, அல்லாஹ் உங்களுக்கு காட்டுறான், இவர் செஞ்சது சாதாரணமான ஒரு பாவம் இல்லை, ஒரு பயங்கரமான பாவம், ஒரு முஸ்லிமை கொண்டிருக்கிறாரு, அது லேசியான பாவம் இல்லை. அதனால் நபி அவங்க முடிவு செஞ்சாங்க, 2 மலைகளுக்கு நடுவில் இவரை போட்டு இவருக்கு மேலால கல்லால மறைச்சி போடுங்க, இந்த உடம்ப பூமியை கபூல் செய்கிறத அல்லாஹ் ஹராமாக்கி இருக்கிறான். அன்புக்குரிய அல்லாஹனுடைய நல்லடியார்களே, அப்ப என்ன சொல்ல வாரம் என்று சொன்ன, ரசூலுல்லாஹ் சொன்ன முதலாவது வார்த்தை, ஒரு மனிதனுடைய இரத்தத்தை அறாமாக ஓட்டுறது மிகப்பெரிய பாவம். இன்றைக்கு சர்வசாதாரணமாக இந்த உலகத்துல சின்ன சின்ன காரணங்களுக்காக வேண்டி, ஒரு பெண்ணுக்காக வேண்டி, இல்லாட்டி ஒரு பணத்துக்காக வேண்டி, இல்லாட்டி ஒரு போதையினுடைய அடிமைத்தனத்துக்காக வேண்டி எத்தனையோ மக்கள் இந்த நாட்டில் இந்த உலகத்தில் கொலை செய்யப்படுகிறார்கள். ஹஸ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜத்துல் வதாஅல சொன்னாங்க, கொலை செய்கிறது ஹராம், ஒரு மனிதனுடைய இரத்தத்தை ஹராமாக ஓட்டாதீங்க. ரெண்டாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய ஹுத்பால தன்னுடைய மக்களுக்கு சொன்னாங்க, முஸ்லிம்ல வரக்கூடிய ரிவாயத், வலவ் உஸ்துஅமில அலைக்கும் அபுதுன் சொன்னாங்க நபி அவங்க. பல விடயங்கள் சொன்னாங்க. அதுல ஒன்று, உங்களுக்கு பொறுப்புதாரியாக உங்களுடைய ஒரு அமீராக ஒரு அடிமை ஒரு அடிமையே முடிவு செய்யப்படுது. யகூதுக்கும் பி கிதாபில்லா, அந்த உங்களுடைய அமீர், அந்த பொறுப்புதாரி அல்லாட கட்டளையை கொண்டு உங்களைய வழி நடத்துகிறார் என்று சொன்னா, ஃபஸ்மஉ லஹு வ அதீஉ, அவருக்கு நீங்க கட்டுப்படுங்க, அவருக்கு நீங்க கட்டுப்படுங்க. இன்றைக்கு எங்கட சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஆகப்பெரிய பலகீனமான விடயம், முஸ்லிம்களுடைய விடயத்தை அல்லாஹ் யார்கிட்ட பொறுப்பு கொடுத்திருக்கிறான்? குர்ஆனை சுமந்த மக்கள், ஹதீஸை சுமந்த மக்கள், உலமாக்கள், இவங்களோட கையில தான் முஸ்லிம்களோட பொறுப்பு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அதே நேரம் நபி அவங்க சொல்றாங்க, எப்ப இந்த உலமாக்கள், எப்ப இந்த தலைவர்கள் அல்லாஹ்க்கு பயந்து அல்லாட வேதத்திலிருந்து நபியவங்களோட வார்த்தையிலிருந்து உங்களுக்கு ஒரு முடிவை எடுத்து தாராங்களோ அந்த நேரத்துல நீங்க அவங்களுக்கு கட்டுப்படுங்க. எந்த நேரத்துல கட்டுப்படக்கூடாதுன்றதை சொல்லி தந்துதான் இருக்கிறான். எப்ப இவங்க எடுக்கிற முடிவு மார்க்கத்துக்கு அப்பாற்பட்டதாக இருக்குதோ அந்த முடிவின் பிரகாரம் நாங்க போனா அல்லாவுக்கு மாற்றம் செய்வோம் என்ற ஒரு கட்டத்துக்கு வருவோமோ, இந்த நேரத்துல எங்களுக்கு இவங்களை பின்பற்றணும், இவங்களை இத்திமா செய்யணும் என்றது கட்டாயம் இல்லை. ஆனா எப்ப இவங்க அல்லாஹ்க்கு பயந்த ஒவ்வொரு முடிவுகளையும் சொல்லிக்கொண்டு இருக்கக்கூடிய காலம் எல்லாம் அந்த முடிவு எங்களுக்கு விருப்பமோ விருப்பம் இல்லையோ, நாங்க எங்களைய வழிநடத்தக்கூடிய தலைவர்களுக்கு அமீர்மார்களுக்கு கட்டுப்படணும். இதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜத்துல் வதால சொன்னது. உங்களையே ஒருத்தர் வழி நடத்துறாரு அல்லாட கிதாபை கொண்டு ரசூல்ட ஹதீஸை கொண்டு, அந்த வழி நடத்துறவர் உங்களே விட அற்பமானவராக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு அடிமையாக இருந்தாலும் பரவாயில்ல, அவருக்கு நீங்க கட்டுப்படுங்க. அன்புக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒரு அமீருக்கு கீழால இருக்கிறது, ஒரு அமீருட பேச்சை கேட்கறது, அதுல அல்லாஹ் மிகப்பெரிய நலவை வச்சிருக்கிறான். அந்த நலவு எங்களுக்கு விளங்காது. எங்களுக்கு எல்லாத்த கண்ணுக்கு முன்னுக்கையும் வந்துட்டு போற ஒரு சம்பவம் இருக்குது. அதுதான் என்னது? ஹுதைபியா உடன்படிக்கை, சுல்ஹுல் ஹுதைபியா என்று சொல்லி சொல்லுவோம். அது எப்படியாப்பட்ட ஒரு உடன்படிக்கை? அந்த உடன்படிக்கையில நடந்தது எல்லாமே முஸ்லிம்களுக்கு அநியாயம்தான். ஏன்? சஹாபாக்கள் ஹஸ்ரத் ரசூலுல்லாஹ் மதீனாலிருந்து வாராங்க ஹிஜ்ரி 6ல. என்னத்துக்கு? நாங்க அவங்க பிறந்த இடத்துக்கு போறதுக்கு. யாருக்கு சரி உரிமை இருக்குதா ஒரு மனுஷன் பிறந்த இடத்துக்கு போகக்கூடாதுன்னு தடுக்கிறதுக்கு? யாருக்கும் உரிமை இல்லை. நான் பிறந்த இடத்துக்கு நான் போறேன், காபத்துல்லாவை தவாப் செய்யறதுக்கு நான் போறேன். தயாராகி வந்த ரசூலுல்லாஹ் நடுவுல என்ன செய்றாங்க? நிறுத்தப்படுறாங்க. சுல்ஹுல் ஹுதைபியா நடக்குது. இங்க உடன்படிக்கையில எல்லாமே முஸ்லிம்களுக்கு மாத்தமான முடிவுகள் எடுக்கப்படுது. இதை எழுதி முடிக்க கோல ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்க உண்மையான நபி தானே? ஓ, நான் உண்மையான நபி.
யா ரசூலல்லாஹ், நாங்க உண்மையான மார்க்கத்துல தான் இருக்கிறோம். ஓ, நாங்க உண்மையான மார்க்கத்துல தான் இருக்கிறோம் அப்படின்டா ஏன் யா ரசூலல்லாஹ் இப்படியாப்பட்ட ஒரு விடயத்துக்கு கட்டுப்படுறீங்க, ஏன் இப்படியாப்பட்ட ஒரு விடயத்துக்கு கட்டுப்படுறீங்க அப்படின்ட்டு கேட்டோன்னே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நான் அல்லாஹ்ட உண்மையான ரசூல், எந்த சந்தேகமும் இல்லை. அந்த அல்லாஹ்க்கு நான் எந்த மாத்தமும் செய்யல. இந்த நேரத்தில் நான் எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் அல்லாஹ்ட கட்டளைக்கு கீழால இருக்குது. அதனால அவன் எனக்கு உதவி செய்வான், நீங்க எனக்கு மாத்தம் செஞ்சிடாதீங்க, நீங்க எனக்கு மாத்தம் செஞ்சிடாதீங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், அப்ப நீங்க எங்களுக்கு சொல்லலையா நாங்க எல்லாரும் உம்ராக்கு போவோம் தவாப் செய்வோம் என்று நீங்க சொல்லலையா? நபி அவங்க கேட்டாங்க, நான் சொன்னேன் தான், கனவு கண்டேன், நான் சொன்னேன். ஆனா நான் உங்களுக்கு சொன்னேன்னா இந்த வருஷமே தான் போவோம் என்று அப்படி சொல்லல. அதனால நான் உண்மையான ரசூல், நாங்க இந்த வருஷம் போவல்ல, நாங்க போவோம், நான் கனவு கண்ட மாதிரி அல்லாஹ் என்னை அனுப்பி வைப்பான். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு வந்த ஆத்திரம், ஏன் தான் பிறந்தவிடம் தவாப் செய்யறதுக்காக வேண்டிய ஆசையோட வந்த சஹாபாக்கள் எல்லாரும் நிற்கிறாங்க, நடுவுல நிப்பாட்டப்படுது. இந்த எல்லா சஹாபாக்களும் மதுலூமீன்கள், அநியாயம் செய்யப்பட்ட நிலைமையில இருக்கிறாங்க, போருக்கு தயாராகிட்டாங்க. ஆனாலும் இந்த எல்லா சஹாபாக்களும் ஹஸரத் ரசூல்லாட வார்த்தைக்கு மேல கொஞ்சம் கூட போகல, கொஞ்சம் கூட போகல. இது எல்லாத்தையுமே அல்லாஹ் பார்த்தான், இது எல்லாத்தையுமே அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹுதைபியா உடன்படிக்கை எழுதி முடிஞ்சதுக்கு பின்னால வந்து சொல்றாங்க, எலும்பி போங்க, வன்ஹரு, நீங்க குர்பானியை கொடுங்க, அது மாதிரி உங்களோட தலையை நீங்க இறக்கிட்டு வாங்க. ஒரு தடவை சொல்றாங்க, எந்த சஹாபாக்களும் எலும்பி போவல்ல. ரெண்டாவது தடவை சொல்றாங்க, யாரும் எலும்பல்ல. மூணாவது தடவை சொல்றாங்க, யாரும் எலும்பல்ல. எல்லா சஹாபாக்களும் ஏன் எலும்பல்ல என்றா கவலை, என்ன செய்யறேன்னு விளங்குது இல்லை, மிகப்பெரிய அநியாயம் நடக்குது. ஆனா எங்கட அமீர் இப்படி சொல்லுறாரு, நாங்க சும்மா இருக்கணுமே, ஒன்றும் செய்யல. போனாங்க மனைவி கிட்ட, உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்க ஒன்றும் செய்ய வேணாம், யாரோடையும் பேச வேணாம், நீங்க பேசாம வெளியே போங்க, நீங்க போய்த்து உங்களோட ஹதியை கொடுங்க, உங்களோட குர்பானியை கொடுங்க, நீங்க போய்த்து உங்களோட தலையை இறக்குங்க, யா ரசூலல்லாஹ் உங்களைய பார்த்து உங்களோட சஹாபாக்கள் இறக்கிடுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போறாங்க, அவங்களோட ஹதியை கொடுக்குறாங்க, அவங்களோட குர்பானியை கொடுக்குறாங்க, அவங்களோட தலையில இருக்கக்கூடிய அந்த முடியை இறக்குறாங்க. நபியை உங்களை இறக்கினதுக்கு பின்னால நாங்க இருந்து என்ன செய்ய, ஒவ்வொரு சஹாபாக்களும் தயாராகிறாங்க. எந்த அளவுக்கு என்று சொன்ன சஹாபாக்கள் சொல்றாங்க, அந்த நேரத்தில் எங்களுக்கு வந்த கவலை இருக்குதே, உம்ரா செய்ய கிடைக்கலையே என்ற கவலை, அதனால நாங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரோட முடிய அந்த கத்தியால வலிக்கிற நேரத்துல எங்களையே நாங்களே கொலை செஞ்சு கொள்வோமா என்ற நிலைமைக்கு போயிட்டு அப்படியாப்பட்ட ஒரு நிலைமை நடந்துச்சு. ஆனாலும் பொறுமை, ஆனாலும் அந்த அமீர்ட வார்த்தைக்கு கட்டுப்பட்டோம். இது எல்லாத்தையும் அல்லாஹ் பார்த்துட்டு அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா ஒரு குர்ஆன் ஆயத்தை இறக்குறான். லக்கத் ரதியல்லாஹு அனில் முஃமினீன் இது யுபாயிஊனக தஹ்த ஷஜரா ஃபஅலிம மா ஃபீ குலூபிஹிம் வஅன்ஸல ஸகீனத அலைஹிம் வஅஸாபஹும் ஃபத்ஹன் கரீபா. அல்லாஹ் சொல்றான், இந்த மாதிரி கட்டத்துல நீங்க நடந்து கொண்ட அந்த முறையை நாங்க பார்த்தோம். அதே நேரத்தில் உங்களோட உள்ளத்துல இருந்த கவலையையும் பார்த்தோம். நீங்க எந்த அளவுக்கு நபி உங்களுக்கு இதாத் செஞ்சீங்க என்றதையும் விளங்கி கொண்டோம். இதனால என்ன செய்றோம்? ஃபஅஸாபஹும் ஃபத்ஹன் கரீபா, அவசரமான ஒரு வெற்றியை நாங்க உங்களுக்கு முடிவு செஞ்சோம். அந்த அமீருக்கு செஞ்ச இதாத் அல்லாஹ் எவ்வளவு பெரிய நலவை கொண்டு வாரான். ஹிஜ்ரி 6ல உதைபியா உடன்படிக்க அமீருக்கு பூர்த்தியாக கட்டுப்பட்டது. ஹிஜ்ரி 8ல அல்லாஹ் மக்காட வெற்றியை கையில கொடுத்தான். ரசூலுல்லாஹ் ஹுதைபியால கேட்டதே மூணே மூணு நாள் தாங்க, போறோம் உம்ராவை முடிச்சிட்டு வாரோம். அனுமதி கொடுக்கல, அநியாயம் செய்யப்பட்டவர்களாக திரும்பி வந்தாங்க. அமீர்ட வார்த்தைக்கு கட்டுப்பட்டு ஒன்றுமே சஹாபாக்கள் முணுக்க வரல. முடிவு என்னது? அல்லாஹ் 2 வருஷத்துல முழு மக்காவே உங்களுக்கு தான் யா ரசூலல்லாஹ் என்றதை கொடுத்தான். எனவே அன்புக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, உங்களோட அமீருக்கு நீங்க கட்டுப்படுங்க. அடுத்தது நபி அவங்க சொன்னாங்க அந்த ஹுத்பால ஆக முக்கியமான ஒரு விடயம் என்ன தெரியுமா? உங்களுக்கு மத்தியில நீங்க எல்லாரும் சமமானவர்கள் தான். லா ஃபதுல லா ஃபதுல லி அரபியின் அலா அஜமி, ஒரு அரபியை விட அஜமி பெரியாள் இல்லை. அதே நேரம் ஒரு அஜமியை விட ஒரு அரபி பெரியார் இல்லை. ஒரு கருத்தவரை விட ஒரு சிவத்தவர் பெரியவர் இல்லை. ஒரு சிவத்தவரை விட ஒரு கருத்தவர் பெரியவர் இல்லை. தக்குவாவை கொண்டுதான் உங்களோட கண்ணியம். அதனால எங்களுக்கு யாரையும் முடிவு செய்ய இயலாது. யாரும் யாருக்கும் மத்தியிலையும் பிரிவினையை உண்டாக்காதீங்க, பெருமை அடிக்காதீங்க. இதை நபி அவங்க சொன்ன ஆக முக்கியமான விடயம். ஒரு சம்பவத்தை சொல்லிட்டு முடிச்சு கொள்றேன். அன்புக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, உம்மத்துக்கு மத்தியில பிரிவினையை கொண்டு வரவே கூடாது. இது நபி அவங்க ஹஜ்ஜத்துல் விதால சொன்ன ஆக முக்கியமான விடயம். நீங்க எல்லாம் சமமானவர்கள், உங்களுக்கு மத்தியில பிரிவினை ஈக்கக்கூடாது. யாரு பிரிவினையை கொண்டு வாராரோ அவருடைய முடிவு பயங்கரம். திர்மிதியில வரக்கூடிய ரிவாயத், யதுல்லாஹி மஅல் ஜமாஆ, அல்லாட உதவி நீங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து இருக்கிறதுல தான் இருக்கு. எவ்வளவு கருத்து வேறுபாடுகள் இருக்கட்டும், ஆனா எல்லாரும் ஒத்துமையா தான் இருக்கணும். ஒருத்தர் சஃப்ல வந்து நிற்கிறார் என்று சொன்னா அவர் எதிர்பார்க்கிற இல்லை, ஏண்ட வலப்பக்கத்துல ஒரு பணக்காரர் இருக்கணும், ஏண்ட இடப்பக்கத்துல ஒரு படிச்சவர் இருக்கணும் எதிர்பார்க்க இல்லை. அவர் வந்து நிற்பாரு, அவரோட வலது பக்கத்துல சின்ன புள்ள வந்து நின்றாலும் அவருக்கு பிரச்சனை இல்லை, அவரும் நீங்களும் ஒன்றுதான் அல்லாட முனுக்க. அவருடைய இடது பக்கத்துல மூளை குறைவான சின்ன புத்தி இருக்கிறவர் வந்து நின்று தொலை தெரியாதவர் வந்து நின்றாலும் பிரச்சனை இல்லை, அவரும் நீங்களும் சமம்தான்.
எல்லாரும் ஒரே மாதிரியான நோக்கத்துல பார்வையோட பார்க்கணும் என்றதை ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. கைஸ் இப்னு மதாத்தியா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி நபியவங்களோட கூட்டத்துல வந்து சுஹைப் ரூமி, பிலால் ஹபஷி, சல்மான் ஃபாரிசி இப்படியாப்பட்ட மக்கள் இருக்கிற நேரத்தில் சொன்னாங்க, நீங்கெல்லாம் சாதாரணமான ஆட்கள், நீங்க எல்லாம் இந்த அவுஸ் ஹஜ்ரத் செஞ்ச அரபிகள்ட உதவியை விடவா செஞ்சிட்டீங்க? இந்த அரபிகள் எவ்வளவு உதவி செஞ்சிருக்கிறாங்க நபி அவங்களுக்கு, அவங்களுக்கு முன்னால நீங்க யாரு அப்படி என்ற ஒரு வார்த்தையை போட்டு, நாங்க அரபிகள், நபி அவங்களோட இருக்கிறவங்க, உங்களுக்கு ஒன்றும் இல்லை, உங்களுக்கு எந்த கண்ணியம் இல்லை இப்படின்ட்டு சொன்னதை கேட்ட முஆஸ் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கிட்ட கொலரு கிட்டால் அப்படியே பிடிச்சி நபி அவங்கள்ட்ட கூட்டிட்டு போனாங்க. யார சொல்லல்லா, இப்படியாப்பட்ட ஒரு வார்த்தையை பேசி உம்மத்தை பிரிக்க பார்க்கிறார். கோபம் வந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போர்வை அவசரமாக போட்டுக்கொண்டு மிம்பர்ல ஏறிட்டு சொன்னாங்க, அலா இன்ன ரப்ப ரப்புன் வாஹித், உங்களோட ரப்பு உண்டு, உங்களோட வாப்பா ஒத்தர் தான், உங்களோட தீன் ஒன்று தான். அலா இன்னல் அரபியா, இந்த அரபு பாச என்றது இருக்குது, லைஸ பி அபின் லக்கும் வலா உம்மின், அது உங்களோட உம்மாவும் இல்லை வாப்பாவும் இல்லை, அந்த அரபு பாசையை கொண்டு பெருமாடிக்கிறது. அரபு பாச கண்ணியமான பாசை தான். ஆனா எப்ப அந்த அரபு பாசையை கொண்டு அரபிகள் நாங்க அரபி என்று உம்மத்தை பிரிக்க வருவீங்களோ, இப்ப அந்த பாசைக்கு ஒரு மதிப்பும் இல்லை. யார் அரபு பேசுறாரோ அவர் அரபி, அவ்வளவுதான். யார சொல்லல இவர் என்ன செய்ய உம்மத்தை பிரிக்கிறாரு. ஹஸரத் முஆஸ் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கக்கிட்ட நபி அவங்க சொன்னாங்க, தஉஹு இலன் நார், அவரை நரகத்தின் பக்கம் அனுப்புங்க. சுப்ஹானல்லாஹ், உம்மத்தை பிரிச்சவருட நிலைமை எந்த அளவுக்கு என்று சொன்னா, ரிவாயத்துல வாராங்க, ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட காலத்துல முருத்த தாவினவங்கள ஒத்தர் இவர். சுப்ஹானல்லாஹ். எனவே அன்புக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மிக பொக்கிஷமான அதிகமான விடயங்களை ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜத்துல் வதால எங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க. அது எல்லாத்தையும் கேட்போம், படிப்போம், விளங்கிக் கொள்வோம். அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்குவானாக. யா அல்லாஹ், எங்களுடைய அனைத்து பாவங்களை மன்னித்திடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்களுடைய பாவங்களை மன்னித்திடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பத்தினர்களுடைய பாவங்களை மன்னித்திடுவாயாக யா அல்லாஹ். முழு உலக முஸ்லீம் முஃமின்கள் அனைவர்களுடைய பாவங்களை மன்னித்திடுவாயாக யா அல்லாஹ். ஆமீன் ஆமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.